பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன முக்கியமான செய்தி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூ இயர் பிறந்தாச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அன்னைக்குன்னு பார்த்து முதல் செய்தி என்ன வெளியிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம எல்லாம் கவனிக்கக்கூடிய ஒரு செய்தி. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகராட்சிகள், மாநகராட்சிகள், பேரூராட்சிகளோட தரத்தை உயர்த்துறாங்க, அதோட எல்லைகளை விரிவாக்கம் செய்கிறாங்க. இதை குறித்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து அறிவிப்புகள் வெளியாகிட்டே இருக்குது. தற்போது பார்த்திங்கன்னா ஒன் ஒரு அஞ்சு அரசாணையை வெளியிட்டு அதற்கான செய்தி குறிப்பையும் கூட வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த செய்தி குறிப்பில் அந்த அஞ்சு அரசாணையோட முழு சுருக்கத்தையுமே சொல்லியிருக்காங்க. ஸோ முழுசாக நம்ம இந்த வீடியோ பார்க்கணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்க விரும்புகிறேன். ஏன்னா ஊரக உள்ளாட்சி தேர்தல் தற்போது தள்ளி போயிட்டே இருக்குது. அது மாதிரி நகர்ப்புற உள்ளாட்சிகள் உள்ளாட்சிகள் தேர்தல் நடத்தணும் அப்படின்னு நம்ம எல்லாம் விரும்புவோம். ஸோ அதற்கு முன்னாடி இது போன்ற செய்திகளை நம்ம எல்லாரும் கேட்டு விழிப்படைந்தோம் அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த வீடியோவை முடிந்த வரைக்கும் உங்கள் நட்பு வட்டங்கள் எல்லாருக்கும் நீங்கள் கடத்துங்க. இப்போ தான் நம்ம சேனலை முதல் முதல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ அந்த நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனே வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செய்தி வெளியீட்டு எண் ஒன்று நாலு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. செய்தி குறிப்பு என்ன அப்படின்னா, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் ஆணையின் பேரில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் சார்பாக மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகளின் எல்லைகளின் விரிவாக்கம் மற்றும் புதிய நகராட்சிகள், பேரூராட்சிகள் அமைத்து உருவாக்கம் தொடர்பாக ஐந்து அரசாணை வெளியீடு. அது தொடர்பான செய்தி தான் இதில் நம்ம பார்க்கிறோம். தமிழ்நாடு நகரமயமாதலில் இந்தியாவின் முன்னோடி மாநிலமாக உள்ளது. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி நகர்ப்புற மக்களின் தொகை நாற்பத்தி எட்டு புள்ளி நாற்பத்தஞ்சு சதவீதமாகவும் தற்போது நகர்ப்புறங்களில் வாழும் மக்கள் தொகை சதவீதம் மேலும் உயர்ந்திருக்கிறது. எனவே மாநிலத்தின் மிக வேகமான நகரமயமாக்கலை கருத்தில் கொண்டு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளை மறுசீரமைக்க வேண்டியதன் அவசியம் எழுகின்றது. மாநகராட்சிகள், நகராட்சிகள் போன்ற பெரிய அளவிலான நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளை சுற்றி அமைந்துள்ள ஊராட்சிகள், பேரூராட்சிகள் போன்றவை நகரங்களிலும் பெருநகரங்களின் நுழைவாயிலாக அமைந்துள்ளதுடன் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு வருவாய் ஈட்டி தருகின்றன. பன்னாட்டு நிறுவனங்கள் உள்ளிட்ட நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் பலவும் இவற்றில் அமைந்துள்ளன. இப்பெரும் நிறுவனங்கள், தொழிற்சாலைகளில் பணிபுரியும் பணியாளர்கள் ஏராளமானோர் அருகிலுள்ள நகர்ப்புற பகுதிகளில் அதனை சுற்றியுள்ள ஊராட்சிகளும் குடியிருந்து வருகிறார்கள். மேற்கண்ட பகுதிகளில் மக்களுக்கு தேவையான அடிப்படை உள்கட்டமைப்பு வசதிகள் செய்வதற்கும் திட்டமிட்ட வளர்ச்சிக்கும் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளின் மறுசீரமைப்பு அவசியமாகிறது. இதன் மூலம் தொடர்புடைய பகுதிகளில் குடியிருக்கும் மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். மேலும் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிகளின் எல்லைகளை சுற்றி அமைந்துள்ள பெரும்பாலான ஊரக பகுதிகளில் நகர்ப்புற பகுதிகளுக்கு சமமாக வளர்ந்து வருகின்றன. எனவே நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளை சுற்றி அமைந்துள்ள பகுதிகளுக்கும் நகர்ப்புறங்களுக்கு இணையான வகையில் சாலைகள், குடிநீர், திடக்கழிவு மேலாண்மை, திரவக்கழிவு மேலாண்மை, பொது சமுதாய பயன்பாட்டிற்கான நவீன கழிப்பிடங்கள், பாதாள சாக்கடை கட்டமைப்பு, ஆற்றல் மிகு தெருவிளக்குகள் போன்ற மக்களுக்கான இன்றியமையாத அடிப்படை வசதிகளை விரிவுபடுத்த வேண்டியது அவசியமாகிறது. இவற்றோடு வேகமாக நகரமாகி வரும், வளர்ச்சி அடைந்து வரும் பெரும்பாலான சிறிய உள்ளாட்சி அமைப்புகளால் மக்களுக்கு தேவையான அடிப்படை மற்றும் உள்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்துவதற்கான நிதி மற்றும் இடப்பற்றாக்குறை மற்றும் உள்கட்டமைப்பு வசதி திட்டங்களை நிறைவேற்றுதல் உள்ளிட்ட மக்களுக்கான அடிப்படை வசதி பணிகள் சேவைகளுக்கான விரைவான திறம்பட்ட செயலாக்கத்திற்கான பொறியாளர்கள் உள்ளிட்ட தேவையான பணியமைப்பு குறைந்த அளவிலே உள்ளது போன்றவற்றை களையவும் உள்ளாட்சி அமைப்புகளின் மறுசீரமைப்பு அவசியமாகிறது. இதன் மூலம் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுடன் இணைக்கப்படும் பகுதிகள் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் குடியிருக்கும் பொதுமக்களின் வாழ்க்கை தரம் உயர்வதுடன் அடிப்படை வசதிகள், கூட்டமைப்பு மேம்பாடு, மேம்படுத்தப்பட்ட சுகாதாரம் மற்றும் மருத்துவ வசதிகளும் மக்களுக்கு கிடைக்க ஏதுவாகும். இம்மேம்பாட்டினால் பொருளாதார நடவடிக்கைகள் மற்றும் புதிய தொழிலகங்கள் ஏற்படவும், வேலைவாய்ப்பு உருவாகவும், வருவாய் பெருகவும், அனைத்து தரப்பு வளர்ச்சிக்கும் ஏதுவாகும். அரசு நகரமயமாக்கலின் சவால்களை எதிர்கொள்ளும் வகையில் நகர்ப்புறத்தினை ஒட்டியுள்ள உள்ளாட்சி அமைப்புகளின் நகரமயமாக்கலின் தன்மையினை பொறுத்து கிராம ஊராட்சிகளை மாநகராட்சி மற்றும் நகராட்சிகளுடன் இணைத்தும், பேரூராட்சிகளை நகராட்சிகளாகவும் நகராட்சிகளை மாநகராட்சிகளாகவும் தரம் உயர்த்தி மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. இதன்படி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆறு புதிய நகராட்சிகள் மற்றும் இருபத்தி எட்டு நகராட்சிகள் உருவாக்கப்பட்டன. அதே போன்று பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று திருவண்ணாமலை, நாமக்கல், காரைக்குடி மற்றும் புதுக்கோட்டை ஆகிய நாலு மாநகராட்சிகள் அருகிலுள்ள ரெண்டு பேரூராட்சிகள் மற்றும் நாற்பத்தி ஆறு ஊராட்சிகளை இணைத்து அனைத்து சட்ட நடைமுறைகளை பின்பற்றி மாநகராட்சிகளாக அமைத்து உருவாக்கியுள்ளது. மேலும் பனிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாமல்லபுரம், ஸ்ரீபெரும்புதூர் மற்றும் திருவையாறு ஆகிய பேரூராட்சிகளை நகராட்சியாக அமைத்து உருவாக்க உத்தேச முடிவினை அறிவித்து அரசாணைகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் அரசு நகரமயமாக்கலின் வீச்சு, நிர்வாக தேவைகள், மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் திறம்பட வழங்குதல், உள்ளாட்சி பகுதிகளின் எதிர்கால வளர்ச்சிக்கான தேவைகள் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு தகுதியான மேலும் பல்வேறு உள்ளாட்சி அமைப்புகளின் மறுசீரமைப்பை மேற்கொள்வதுடன் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது இருபத்தி எட்டு மாவட்டங்களில் உள்ள கிராம ஊராட்சிகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளின் பதவிக்காலம் வரும் அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதியன்று நிறைவடைகிறது. இந்த மாவட்டங்களில் உள்ள நகர்ப்புறத்தன்மை வாய்ந்த ஊராட்சிகளை அருகிலுள்ள மாநகராட்சிகள் நகராட்சிகளுடன் இணைக்கவும், பேரூராட்சிகள் மற்றும் கிராம ஊராட்சிகளை இணைத்து மாநகராட்சிகளாக அமைத்து உருவாக்கவும் செய்திடவும், உள்ளாட்சி அமைப்புகளில் மறுசீரமைப்பு தொடர்பான உயர்நிலை குழு மாவட்ட ஆட்சியர்கள் மேற்கொண்ட தொடர் ஆலோசனையின் அடிப்படையில் உரிய செயற்குறிப்புகள் பெறப்பட்டுள்ளன. அரசு இச் செயற்குறிப்புகளை பரிசீலித்து பொருளாதார அரசு இச்செயற்குறிப்புகளை பரிசீலித்து பெருநகர சென்னை மாநகராட்சி, மதுரை, திருச்சிராப்பள்ளி உள்ளிட்ட பதினாறு மாநகராட்சிகளுடன் நாலு நகராட்சிகள், ஐந்து பேரூராட்சிகள் மற்றும் நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஊராட்சிகளை இணைக்கவும், திருவாரூர், திருவள்ளூர், சிதம்பரம் உள்ளிட்ட நாற்பத்தோரு நகராட்சிகளுடன் நூற்றி நாற்பத்தி ஏழு ஊராட்சிகள் மற்றும் ஒரு பேரூராட்சி இணைக்கவும், பேரூராட்சிகளுடன் ஊராட்சிகளை இணைத்தும் தனித்தும் கன்னியாகுமரி, அரூர், பெருந்துறை உள்ளிட்ட புதிதாக பதிமூணு நகராட்சிகளை அமைத்து உருவாக்கவும், கிராம ஊராட்சிகளை இணைத்தும் மற்றும் தனியாகவும் ஏற்காடு, காளையார்கோயில், திருமயம் உள்ளிட்ட புதிதாக இருபத்தி ஐந்து பேரூராட்சிகளை அமைத்து உருவாக்கவும், இருபத்தி ஒன்பது கிராம ஊராட்சிகள் இருபத்தி ஐந்து பேரூராட்சிகளை இணைக்கவும் உத்தேச முடிவினை மேற்கொண்டுள்ளது. இது தொடர்பாக தக்க சட்ட வகைமுறைகளின் கீழ் ஆணைகள் வெளியிடப்படுகிறது. உரிய நடைமுறைகள் தொடங்கப்பட்டு இருக்கின்றன. இந்த நடவடிக்கையின் மூலம் பொதுமக்களுக்கு தேவையான தரமான அடிப்படை உள்கட்டமைப்பு வசதிகள் அளித்திடும் நோக்கத்தினை சிறப்பான முறையில் செய்திடும் வகையில் தொடர்ச்சியாக அமைந்துள்ள பகுதிகளை ஒருங்கிணைந்து நிதி ஆதாரங்கள் உள்ளிட்ட வளர்ச்சிக்கான அனைத்து ஆதாரங்களும் சரியான அளவில் பயன்படுத்தப்படும் வகையில் உள்கட்டமைப்பு வசதி மேம்பாட்டிற்கான ஒட்டுமொத்த திட்டமிடுதலை மேற்கொள்ளவும், இடம் சார்ந்த திட்டமிடல் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களை ஒருங்கிணைத்தல், திறம்பட செயலாக்குதல் மூலம் திட்டமிடப்பட்ட நகராட்சி வளர்ச்சியை நெறிமுறைப்படுத்தவும் ஏதுவாகும். நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளின் மறுசீரமைப்பின் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டுள்ள தமிழ்நாடு அரசு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் ஆணையின் பேரில் ஐந்து அரசாணைகள் வெளியிட்டுள்ளது. இவ்வரசாணைகள் தமிழ்நாடு அரசின் இணையதளத்தில் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அரசு நகரமயமாக்கலின் சவால்களை திறம்பட எதிர்கொள்ளும் வகையில் சீரான நகர்ப்புற வளர்ச்சி, செம்மையான நிர்வாகம் ஆகியவற்றை உறுதி செய்ய தேவையான இதுபோன்ற நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டு முதன்மை செயலாளர் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். ஐந்து அரசாணைகளில் முழு டீட்டெயிலுமே அதில் இருக்குது. என்னென்ன சொல்லியிருக்காங்க, எந்தெந்த ஊராட்சியை எதோட இணைச்சிருக்காங்க, எந்தெந்த பேரூராட்சி புதுசாக பிரிச்சிருக்காங்க, நம்ம இதில் ஓரலாக தான் நம்ம பார்த்தோம். ஆனால் அந்த அரசாணைகளில் முழுக்க முழுக்க எல்லாமே சொல்லியிருக்காங்க. மாவட்ட ஆட்சியர் எந்தெந்த மாவட்ட ஆட்சியர் அறிக்கை கொடுத்தாரு, அந்த அறிக்கையோட நம்பர் என்ன, அரசாணையோட நம்பர் என்ன, இது எல்லாமே வந்து அதில் மேற்கோள் காட்டி ஸோ ஒரு ஐந்து அரசாணைகளை வெளியிட்டிருக்கிறாங்க நம்முடைய தமிழக அரசு. ஸோ அந்த அரசாணையோட லிங்க் எல்லாமே இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் நான் கொடுக்குறேன். தேவையான உறவுகள் நீங்கள் அதை எடுத்து பயன்படுத்தி கொள்ளும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த செய்தியை அத்தனை பேருக்கும் தெரியும்படி பகிருங்க. இந்த காரணத்துக்காக தான் தற்போது உள்ளாட்சி தேர்தல் தள்ளி போயிருக்குது அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.